அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தமிழ் MTV Sivanesan அவர்கள் AI முறையை பாவித்து பல பாடல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். அந்த காணொளியை நீங்கள் பார்க்கலாம்.
அந்த வகையில் இந்த தொழில்நுட்பத்தோடு இணைந்து வந்து AI என்கின்ற இந்த புதிய தொழில்நுட்பம், அந்த புதிய தொழில்நுட்பத்தோடு அவர் எழுதிய பாடல்கள் சிலதை அவர் உருவாக்கி இருக்கின்றார். அந்த பாடல்களை இப்பொழுது வெளியிட இருக்கின்றார். இதற்காக நீங்கள் அழைப்பது யார் யாரை?
நான் ஏற்கனவே உங்களுடைய தனிப்பட்ட முறையில் வந்து சொல்லியிருந்தேன் யார் யார் வர வேண்டும் என்று. நீங்கள் தயவு செய்து அருண், செங்கதிரண்ணா
மூலம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இசைப்பேழை ஸ்டிக்கை வந்து இப்பொழுது வெளியிட இருக்கின்றார்கள். சிவனேசன் அவர்கள் வெளி கலாவதி அவர்களை அழைக்கின்றார்கள் மேடையில்.
ஒலிப்பேழை வெளியீடு என்பது ஒரு பெரிய மட்டமான சீடியை செய்து சீடியை திறப்பார்கள் அல்லது வெட்டுவார்கள். ஆனால் இது அனைத்து நவீன இன்றைய காலத்தில் அல்லது எதிர்வரும் காலங்களில் வரக்கூடிய நவீன தொழில்நுட்பங்களை இப்பொழுது என்னுடைய கரங்களுக்கு நான் அதை அழைத்து வந்திருக்கின்றேன். இவை மிக குறுகிய 2 GBகள் GPM சொல்லக்கூடிய அந்த அளவுகோலுக்குள்ளேயே இந்த கிட்டத்தட்ட 12 பாடல்களை இங்கே அடக்கியிருக்கின்றேன். இந்த பாடல்களை இந்த இசைத்துறையை நீண்ட காலம் பயந்து புரியக்கூடிய என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ பாஸ்கரன் அவர்கள் இசையமைப்பாளர் அவர்களோடு இணைந்து வாருங்கள். இதை பெற்றுக்கொண்டு இசை நீங்கள் உங்களுடைய கரங்களால் பிடித்த எல்லோரும் நண்பர்கள் ஒன்றாக பிடிங்கள். இதனை ஆளுக்கு ஒருத்தராக டென்மார்க்கில் இருந்து வந்திருக்கக்கூடிய அருண் அவர்கள், அவர் ஒரு இசையமைப்பாளர். இசை இசை ஆசிரியர்கள் நீங்கள் வாருங்கள், எல்லோரும் இங்கே வாருங்கள். இல்லை, நீங்கள் ஆசிரியர்கள் இருக்குது, வழிகள் தெரியும். எனவே இதை முழுக்க முழுக்க அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நாங்கள் இதை செய்திருக்கின்றோம். இது ஒரு வித்தியாசமான முறையிலே இந்த ஒளிப்படைகள் செய்கின்றோம். ஓகே, நான் என்ன ஸ்ரீ பாஸ்கர் அவர்கள், இங்கே நீங்கள் நீண்ட காலமாக இங்கே ஒரு இசையமைப்பாளராக பல இசை தட்டுகளை வெளியிட்டவர், பல மேடைகளை கண்டவர். இதை பற்றி ஒரு சில வார்த்தைகளை எங்களுக்காக. அதே ஒரு செங்கதிர் அவர்களும் அவரை நாம் சொல்ல தேவையில்லை. அவரோட உலகத்தில்
அனைவருக்கும் வணக்கம். இந்த தொழில்நுட்ப முறையில் சிவனேசன் அண்ணா ஒரு புது முயற்சியை அவர் செய்திருக்கின்றார். நான் ஒரு சில பாடல்கள் அவருடைய இதை கேட்டேன். மிகவும் நன்றாக இருக்கிறது. அந்த தொழில்நுட்ப முறையில் அவர் இப்படி இயங்குவது என்பது ஒரு நன்மையான விஷயம் என்று நான் நினைக்கிறேன். கூடுதலாக இன்னும் பல பாடல்கள் அவர் செய்வார் என்று எதிர்பார்க்கின்றேன். நன்றி.
உங்களை போன்று நாங்கள் நீண்ட காலமுடைய அந்த இசையை நான் கற்கவில்லை, படிக்கவில்லை. ஏதோ ஆரம்ப காலங்கள் சிறிய வயதில் கொஞ்ச காலம் ஏதோ அங்கே தட்டியிருப்பேன். இப்பொழுது நவீன தேவை என்ன என்று பார்ப்போம் என்று சென்றேன். பின்னர் ஆசை வந்துவிட்டது, சரி படிப்போம் என்று இப்போ படித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீங்கள் இசை என்பது நீங்கள் எங்கேயோ நாங்கள் எங்கேயோ. ஓகே, நன்றி நன்றி. அதே போன்று நீங்கள் இசை ஆசிரியர் ஒரு வார்த்தைகள்.
பல்துறை ஆளுமை கலைஞராக விளங்கும் எமது சிவனேசன் அண்ணா சிறுவர்களுக்காக இந்த பாடல்களை, பல பாடல்களை இயற்றி எமது நாட்டில் வெளியிட்டிருக்கின்றார். இன்று எமது நாட்டில், அதாவது ஜெர்மனியில் இந்த USB stick அதுக்கு ஓகே, இது வந்து AI முறை மூலம் தயாரித்து இந்த பாடல்களை வெளியிடுவதை இட்டு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இதில்
எங்களுடைய அன்புக்காக இரவு இரவாக ஓடி வந்தவர் கிட்டத்தட்ட 10 மணிக்கு அளவு மேலாக பயணம் செய்து நிதிரை களைப்போடு வந்து இருக்கின்றார். ஒரு சில வார்த்தைகள்.
நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். மீண்டும் கனவுகள் மெய்ப்பட வேண்டுமென்றால் அதுக்கு வயதில்லை இல்லை என்று இவர் நிரூபித்திருக்கிறார். அதுக்கு ஒரு கரகோஷம் கொடுங்க. இந்த வயதிலும் ஏஐக்கு போய் அதை பற்றி அறிஞ்சு கொண்டு ஒரு பாடல்களை செய்வது என்று சொன்னால் அதுக்கு ஒரு ஆர்வம் வேண்டும். பாட்டுகள் நல்லா இருக்கோ இல்லையோ அந்த ஆர்வத்துக்கு நாங்கள் மதிப்பளிக்க வேண்டும். அந்த வகையில் உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் தொடருங்கள். நீடூழி வாழ வாழ்த்துகிறேன். நன்றி.
AI மூலமாக பாடலை செய்கிறதுக்கு சிவனேசன் வளர்ந்துருக்கிறார். அதுக்கு நீங்கள் கைதட்டணும். நாங்கள் இன்னும் அந்த களத்துக்கு வரல. அந்த பாடல்களை கேட்டோம், நல்லா இருந்தது. பீட் கம்போசிங் எல்லாமே, ஒரு பாடலுடைய கம்போசிங் வந்து மிக எங்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருந்தது. ஆனால் வரிகள் வந்து வணக்கத்துக்கு வணக்கம் என்ற மாதிரி வந்தது. அது ஏஐயில் வரும் பொழுது அந்த சொற்பிழைகள் வர்றதுக்கு சாத்தியம் இருக்குது. ஆனாலும் சிவனேசன் என்னுடைய முயற்சி அவருடைய வயசுக்கு உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சாதனை தான் என்று நான் நினைக்கிறேன். நன்றி.
ஆகிய திரு சிவனேசன் ஐயா அவர்கள் என்னையும் ஒரு கலைஞனாக கனடாவிலிருந்து இங்கு ஜெர்மனிக்கு அழைத்ததற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பாடல்களை கேட்டபொழுது மிகவும் அவருடைய வயது அப்பால் போய்விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். சொல்வதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் ஏஐ டெக்னாலஜியில் போய்க்கிற கொஞ்சம் எழுத்து பிழைகள் வரலாம், அதில் எல்லாம் பார்க்கல. ஆனால் இன்னும் மேலும் பல சீடிகளை நீங்கள் வெளியிட எனது நான் இதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருபவர் தம்பி சிவனேசன். நாங்கள் 30 ஆண்டுகளுக்கு முதலே தமிழருவி இசை திருவிழாவை நடத்துகின்ற பொழுது ஏதாவது ஒரு புத்தகத்தோடு அல்லது இருவட்டோடு வந்து இதை வெளியீடு செய்ய வேண்டும் என்று சொல்வார். 30 ஆண்டுகளுக்கு முதலிருந்து இன்று வரை 33 ஆண்டுகளிலே ஓயாத அலையாக ஒலித்து வருகின்ற தம்பி சிவனேசன் அவர்களுக்கு மண்டபம் நிறைந்த கரகோஷத்தை கொடுக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம்.
மூலம் இந்த இசைப்பள்ளியை MTV Sivanesan ஐயா அவர்கள் வெளியிட்டதிலும் மிக்க மகிழ்ச்சி.
மாதிரி இந்த காலத்தில் தொழில்நுட்பங்கள் உண்மையிலேயே நாங்கள் தெரிந்து வைக்கிறது சிறிதளவு, மிகவும் சிறிதளவு. ஆனால் அவர் வந்து இந்த இவர் சொன்ன மாதிரி இப்போ வந்த கண்டுபிடிச்ச அந்த தொழில்நுட்பம் AI மூலம் இப்படி இசை அமைத்து பாடல்களை இவ்விதமாக வெளியிட்டிருக்கிறார் என்னும் பொழுது உண்மையிலேயே மிகப்பெரிய பாராட்டுக்களை அவருக்கு வழங்க வேண்டும்.
எனக்கு சிவனேசனை இவர் அண்ணாவை கனகாலமாக தெரியும். அவர் பல பாடல்களை எழுதியுள்ளார், பல இசைகளை அமைத்துள்ளார். ஆனால் எனக்கு நானும் ஒரு லிரிக்ஸ் எழுதுகிறான். ஆனால் எனக்கு சில சில பல நுட்பங்களை கற்றுத் தந்தவர் இவர் தான். என்னுடைய பழைய பாடல்களுக்கும் இப்போ பாடல்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. சிவனேசன் அண்ணா தான் எனக்கு அந்த சில நுட்பங்களை சொல்லி தந்தவர். எப்படி பாடல் எழுதணும், எப்படி நானும் அவரை கூட கூட தொடர்பு கொள்வோம். அவருடைய இசையை நான் அவருடைய வரிகளை நான் நிறைய கவனித்து கேட்கிறேன். ஏன்னா அருமையான வரிகள், இந்த உயிர் கொடுக்குற வரிகளை எழுதுகிற ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர், கவிஞராகும். மற்ற இவருடைய புகழ் மேலும் மேலும் வளர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாசத்துக்குரிய பாசத்து உறவுகளே, உண்மையிலேயே கலைக்கு வயசு கிடையாது, கலைஞனுக்கும் வயசு கிடையாது. தன்னால் முடிந்த வரைக்கும் அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மகிழ்வை கொடுத்து கொண்டே இருப்பார். இன்றைய இளம் தலைமுறையினருக்கு ஏற்றவாறு, இன்றைய டெக்னாலஜி வளர்ச்சிக்கு ஏற்றவாறு AI மூலமாக சிவனேசன் அண்ணா என்னாலே முடியும், எங்களாலே முடியும் என்று இளம் தலைமுறையோடு போராடி கொண்டிருக்கின்றார். பாடல்கள் எனக்கு அனுப்பியிருந்தார், கேட்டேன், மிக அற்புதமாக இருந்தது, சிறப்பாக இருந்தது. மேலும் உங்களுடைய பணி தொடர வேண்டும். வாழ்த்துக்கள், நன்றி.
வணக்கம். உண்மையாக இசையால் மயங்கும் உயிர்கள் ஏது என்று சொல்வார்கள். அதே போல் உண்மையாக நானும் பாடல்களை இயற்றியிருக்கின்றேன், வட்டமைத்து பாடியிருக்கின்றேன், காணொளிகளை வெளியிட்டிருக்கின்றேன். ஆனால் அதனுடைய சிரமங்கள் எனக்கு தெரியும், எவ்வளவு கஷ்டம் என்று. ஆனால் சிவனேசன் அண்ணா அதை விட கொஞ்சம் ஒரு படி போய் இந்த AI நுட்பம் முறை இந்த பாடல்களை வெளியிட்டது மிகவும் சந்தோஷம். மென்மேலும் இன்னும் பல பாடல்கள் வர வேண்டும் அண்ணா என்று வாழ்த்துகின்றேன்.
வாழ்த்துகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே எல்லோருக்கும் உலகறிந்த பாடகியாக இசைப்பறவையாக தான் தெரியும்.
மருத்துவராக இன்றைக்கு இந்த நிகழ்வில் சிவனேசனா அறிமுகப்படுத்தியிருக்கிறார். ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் கொரோனா காலங்களில் ஒரு முறை இன்டர்வியூ பண்ணியிருந்தோம் இல்லையா? உண்மையில் பல விடயங்கள் இவர் செய்து கொண்டிருக்கின்றார். தனி மனிதனாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சிங்கம் பண்ண ஒரு சிங்க ஆணாக எப்பவுமே ஒரு தனித்துவமாக தனியாக தனது குடும்பத்தோடு இணைந்து செய்து வாழ்வதுன்றது உண்மையிலே சாதாரண விஷயம் இல்லை. பாடல்களை எழுதியிருக்கிறோம், இசையமைச்சிருக்கிறோம். ஆனால் இப்படி இவர் ஒரு தனித்துவம் பெற்று புதிய புதிய தொழில்நுட்ப முறைகள் செய்வது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அவருக்கு இந்த இடத்துல நான் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.